Hello friends, welcome to Bismi Samayal. பலகாரங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு டிப்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் எண்ணெய் வாடை வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்ன டிப்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது கூடவே நிறைய கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சைட் டிஷ் வந்து சன்னா மசாலா செய்வோம் இல்லையா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எப்பயும் போல் சன்னா மசாலா செஞ்சுட்டு கடைசியில் இப்போ நான் சொல்கிற ரெண்டே ரெண்டு பொருளை சேர்த்து பாருங்கள். இதோட டேஸ்டி வேறு லெவலில் இருக்கும். எண்ணெயில் ஏலக்காய் பட்டை கிராம்பு தாளிச்சிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன். வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்க்காம கொஞ்சோண்டு வெங்காயத்தை மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு மீதி இருக்கிறதையும் தக்காளியையும் சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு சேர்க்கும் போது நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். நிறைய பேர் வந்து தேங்காய் சேர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. தேவையான மசாலா கொண்டக்கடலெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து கைகளுக்கு நடுவில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பாதி அளவுக்கு எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த காஞ்ச வெந்தயக்கீரை வந்து நல்ல ஒரு சூப்பரான ஃப்ளேவரையும் டேஸ்டையும் கொடுக்கும். அதே மாதிரி லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது கடைசியில் சின்னதாக ஒரு புளிப்பு டேஸ்ட் கிடைக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த தடவை நீங்கள் சன்னா மசாலா செய்யும்போது இப்போ நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். முட்டையில் வந்து நம்ம ஆம்லேட்டோ ஹாஃப் பாயிலோ போடும்போது கொஞ்சமாக உப்பு அப்புறம் மிளகுத்தூள் மட்டும் தூவி விட்டுட்டு ரெடி பண்ணி எடுத்துருவோம். ஸோ பெப்பரை வந்து வீட்டிலே இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணும் அப்படின்னா இந்த பெப்பர் கூடவே நீங்கள் வந்து கொஞ்சமாக ஜீரகத்தையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து முட்டை சாப்பிட ஒத்துக்காது, இன்டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும்ல. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஜீரகத்தையும் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா வயிறு வலிக்கிறது, இன்டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் வீட்டில் முட்டைக்கு மிளகுத்தூள் அரைக்கும் போது மிளகுலேருந்து பாதி அளவை விட கம்மியாக நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கணும். 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே மிளகு சேர்த்துருக்கேன். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் சீரகம் சேர்த்துருக்கேன். அரைக்கும் போது இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைங்க. நல்லா வறுத்துட்டு அரைக்கும் போது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே சமயம் இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட இது ஏற்கனவே இருக்குது. நான் வீடியோவில் காட்டுறதுனால உங்களுக்கு கொஞ்சமாக செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆம்லேட் போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம்.
சீரகம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பண்டிகை நாட்களில் நிறைய எண்ணெய் பலகாரங்கள்லாம் செய்வோம் இல்லையா? ஸோ இதை செஞ்சு ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளையிலே இதிலிருந்து ஒரு மாதிரியான எண்ணெய் வாடை வர ஆரம்பிச்சிரும். இது செஞ்சு ரொம்ப நாளான மாதிரியான ஒரு ஸ்மெல் இருக்கும். அதே சமயம் டேஸ்ட்டுமே அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரியான பலகாரங்கள்லாம் ரொம்ப நாளைக்கு எண்ணெய் வாடை வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், கொஞ்சம் கூட நமத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த முறுக்கு வந்து ஊரிலிருந்து செஞ்சு கொடுத்து அனுப்புனாங்க. ஸோ பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக கவரில் போட்டிருக்காங்க. இதை வந்து நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் மாற்ற போகிறேன். அடியில் வந்து கொஞ்சம் நிறையவே டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய எண்ணெயாக இருக்குது. இந்த எக்ஸஸாக இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே டிஷ்யூ பேப்பர் வந்து நல்லா உறிஞ்சிக்கும். இதுக்கு மேலே முறுக்கு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஸோ இதில் எண்ணெய் வாடை வரக்கூடாது, பழசான மாதிரியான ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னா இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து பெருங்காயம் தான். இதுக்கு நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதுதான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். டிஷ்யூ பேப்பரில் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஒரு துணியில் கூட போட்டு கட்டிக்கலாம். பெருங்காயம் போட்டு வைக்கும்போது இதில் நமக்கு எண்ணெய் வாடையோ இல்லை பழசான மாதிரியான ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். இதை வந்து ரப்பர் பேண்ட் வச்சு கட்டலை, நூல் வச்சு தான் கட்டியிருக்கேன். துணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா துணியை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி இது உள்ள அப்படியே போட்டுருங்க. இதுக்கு மேலேயும் நான் வந்து கொஞ்சமாக டிஷ்யூ போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா டைட்டாக மூடி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு நமத்து போகாமல் இருக்கும். அதே சமயம் இதில் எண்ணெய் வாடையும் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி நிறைய பட்டன்ஸ் இருக்கும். அதுலேயும் குட்டீஸ் இருக்கிற வீடுனா கேட்கவே வேண்டாம், அடிக்கடி பட்டன் வந்து பிஞ்சிக்கிட்டே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் தச்சுக்கலாம் நம்மளும் எங்கேயாவது எடுத்து வச்சுருப்போம். ஆனால் வச்ச இடத்த சுத்தமாக மறந்துடுவோம். நமக்கு தேவைப்படும் போது தேடிக்கிட்டே இருப்போம், இந்த பட்டன் மட்டும் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா பட்டனை வந்து தனியாக அங்கே இங்கேன்னு வைக்காமல் நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்கிற ஊக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஊக்கில் நம்ம பட்டன் எல்லாத்தையும் கோத்து வச்சுக்கலாம். நிறைய ட்ரெஸ்லலாம் எக்ஸ்ட்ராவாக பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஷர்ட்டில் ஜீன்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று பிஞ்சு போயிட்டா இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக அதுலேயே வந்து பட்டன் அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்டன் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் ஊக்கில் எடுத்து கோத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த ஊக்கை வந்து நம்ம ஊசி நூல்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்டன் இல்லைன்னா கூட அதே கலரில் மேட்சிங்காக இருக்க இன்னொரு பட்டன் கூட எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேடிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் ரவா இட்லி செய்யும்போது இட்லி வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிடுது, அப்படி இல்லைன்னா ரப்பர் மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஸோ இட்லி வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னா மாவோட கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு நல்லா கரெக்டாக இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருந்தால் மட்டும்தான் இட்லி சூப்பராக வரும். ஸோ அந்த பக்குவத்தை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, முந்திரி போட்டுட்டு ரவையை கொட்டி நல்லா வறுத்துக்கோங்க. ரவை வந்து இந்த அளவுக்கு நல்லா மணல் மணலாக வர்ற அளவுக்கு வறுபட்டுருக்கணும். வறுத்த உடனேவே இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தோன்னா தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் மணமாகவும் வரும். நெய் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். முக்கியமான விஷயம் வந்து தயிர் தான். 2 கப் ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா 1 கப் தயிர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே சமயம் தயிர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா நம்ம இட்லியிலையும் புளிப்பேறிடும். அது வந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. உடனேவே நம்ம வந்து இட்லி ஊற்ற போகிறதில்ல. இதை வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இட்லி ஊற்ற போகிறோம். 20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் திக்காக வந்திருக்கும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நான் எடுத்து காட்டும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நம்ம இட்லி ஊற்றணுன்னா நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் இட்லி ஊற்றும் போது துணி போட்டு ஊற்றுவீங்கன்னா அதுவும் ஓகே தான். நான் இன்றைக்கி வந்து ஆடி எக்கோ பேக்கோட குக்கிங் அண்ட் பேக்கிங் பேப்பர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் ஊற்றும் போது இட்லி வந்து நல்லா ஒட்டாமல் வரும். அது மட்டும் இல்லாமல் இதை நான் மறுபடியும் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிப்பேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இட்லி தட்டை உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்ச மாதிரி வந்திருக்கு. ஸோ இப்போ நான் சொன்ன பக்குவத்தில் நீங்களும் மாவு கரைச்சி இட்லி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். நம்ம வீட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பழங்களோட தோல், காய்கறியோட தோல் எல்லாத்தையும் நம்ம அப்படியே வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போட்டுறாம அதை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே நான் வந்து வாழைப்பழத்தோட தோலும் அவக்காடோட தோலும் தான் எடுத்திருக்கேன். பொதுவாகவே வாழைப்பழத்தோட தோல்லெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் இருக்க ஒன்று மட்டும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேஸ்டான டப்பா எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வச்சுருக்க தோல் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த தோல் தான் சேர்க்கணும், அந்த தோல் தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்கள் வீட்டில் என்னென்ன காய் பழங்கள்லாம் இருக்கோ அதோட எல்லா தோலையுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த டப்பா ஃபுல்லாகவே நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடுறேன். இது வந்து இந்த ஒரு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் இந்த தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஊற்றிட்டு வரலாம்.
இந்த மாதிரி நம்ம செய்யும்போது செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் ஈஸியாகவே கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் பூ பூக்கிற செடிக்கெல்லாம் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நிறைய பூ பூக்கும். இந்த டிப் வந்து உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.